நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துக்கிருந்த டெக்னிக்கல் எஸ்ஐக்குரிய ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதே போல் ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்குரிய எக்ஸாம் டேட் என்னைக்கு அப்படின்றதையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்குரிய எக்ஸாம் டேட் என்னைக்கு அப்படின்றது கன்ஃபியூஷனாகவே இருந்துச்சு. இன்றைக்கி அஃபிஷியலாக அவங்களே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க எக்ஸாம் டேட் என்னைக்கு அப்படின்ட்டு. அதாவது ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்கு 22ஆம் தேதி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களுக்கும் 23ஆம் தேதி ஓப்பன் கேண்டிடேட் இருக்கவங்களுக்கும் எக்ஸாம் நடக்கும் அப்படின்றத அஃபிஷியலாக இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டெக்னிக்கல் எஸ்ஐக்கு வைவா எக்ஸாம் முடிஞ்சு ஃபைனல் ரிசல்ட்டும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்க நண்பர்கள் உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்து எப்பயும் போல் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுற மாதிரி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்கள் மொபைலில் இந்த ஹால் டிக்கெட் டவுன்லோட் ஆகலை அப்படின்னா கூகுள் குரோமில் செட்டிங்ஸை கிளிக் பண்ணி டெஸ்க்டாப் வெர்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட ஹால் டிக்கெட் டவுன்லோட் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னாலும் டெஸ்க்டாப்பில் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. லாஸ்ட் டயத்தில் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்காதிங்க. லாஸ்ட் டயத்தில் சர்வர் ஸ்லோவானாலும் ஆகலாம். ஒருவேளை உங்களுக்கு ஹால் டிக்கெட் ஜென்ரேட் ஆகலை அப்படின்னா அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஹெல்ப் லைனுக்கு கால் பண்ணி இன்டிமேஷன் கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா TNUSRBக்கு மெயில் பண்ணுங்கள். ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்கு சயின்ஸ் தான் மேஜர் டிகிரி அப்படின்றனால 9th 10th சயின்ஸையும் நல்லா படிச்சுக்கோங்க. அதே போல் 11th 12th சயின்ஸையும் நல்லா படித்து வச்சுக்கோங்க. இந்த இரண்டு அப்டேட்டை தொடர்ந்து TNUSRB SI தாளுக்குரிய நோட்டிஃபிகேஷன் விரைவில் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ நண்பர்கள் தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது போல் அப்டேட் வீடியோஸை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாழ்க தமிழ்.
வேடிக்கை மனிதரை போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?